அந்த கலந்த மீன் ஒரு அரை கிலோ போடுப்பா.
இந்த மீன் எவ்வளோ?
இந்த நாக்கில் எடுத்து போடுப்பா. 160. இந்த நாக்கு எடுத்து அது பாரு.
வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லோரும் டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? காலை வணக்கம். அப்புறம் இன்றைக்கி காலையில் வந்து மார்க்கெட் போயிருந்தேன். நேற்று ஒன்றும் பண்ணலை இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி மீன் வாங்கலான்னு சொல்லி போயிருந்தேன். 6 மீன் பெரிய மீனுங்க அது. 200 ரூபான்னு சொன்னாங்க. இந்த 200 ரூபாய்க்கு இந்த 6 மீனும் ஒர்த்தாங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஓகேங்களா? மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. இதில் பார்த்திங்கன்னா வெறும் குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, அப்புறம் இந்த மீன் மசாலா சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மட்டும் சேர்த்து மீன் மசாலா போட்டு தடவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மசாலா போட்டுட்ருக்கேன். நீங்களாம் காலையில் நேற்று செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு வேலையாக போயிருந்தேன். அது அப்படியே சரி வாங்கிட்டு வந்து செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லி வாங்கிட்டு வந்த எல்லா மீனுமே வறுத்துடலாம், பசங்க வந்தால் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே சாப்பிடுவாங்க, அதனால் எல்லாத்துக்கும் மசாலா போட்டு வச்சுருக்கேன். இதில் நான் அரிசி மாவுலாம் எதுவுமே சேர்க்கல. வெறும் அந்த குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு, மீன் மசாலா இது மட்டும் போட்டு நல்லா அந்த கோடு மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். அது உள்ளெல்லாம் நல்லா மசாலா படுற மாதிரி நல்லா தடவி விட்டுறலாம். அப்போ தான் எல்லாமே சுவையாக இருக்கும். அந்த மசாலா போய் அந்த மீனில் ஒன்றோட ஒன்றா ஒட்டி தான் நல்லாயிருக்கும் சாப்பிடவும். எல்லா மீனுக்குமே மசாலா போட்டுகிட்டே இந்த 200 ரூபாய்க்கு இந்த மீன் ஒர்த்தாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மீன் பார்த்திங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிட்லாம், உடம்புக்கும் நல்லது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா முள் இருக்காதுங்க. இந்த மீனில் வந்து ஒரே முள் தான் இருக்கும். நல்லா ப்ரெட்டு மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். நான் வறுக்கணுன்னா சொன்னால் மேக்ஸிமம் இந்த மீன் தான் வாங்குவேன். நீங்களாம் என்ன மீன் வாங்குவீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் எண்ணெய் காஞ்ச பிறகு அதை வறுத்து எடுத்துடலாம் கையோடு அப்படின்னு சொல்லிட்டு வறுத்தரலான்னு ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா அவரைக்காய் சொல்லிங்களா, அவரைக்காய் சாம்பார் வச்சு அப்பளம் பொரித்து பசங்களுக்கு கொடுத்து விட்டுட்டேன். காலையில் அந்த அவரைக்காய் சாம்பாரை வச்சு பசங்க தோசை கேட்டாங்க, தோசை ஊற்றி கொடுத்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. சரி, மதியானம் லன்ச்சு வந்து சாம்பார் சாதமும் அப்பளமும் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது ஈவினிங் வந்தாங்கன்னா பசங்க வரும்போது ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஆளுக்கு ஒரு மீன் வச்சு கொடுத்தா சாப்பாடு வச்சா சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ஸ்கூல் போன பிறகு இந்த மாதிரி செஞ்சு சமைச்சி வச்சு ஈவினிங் வந்து செய்துங்களான்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.